வரும் மக்களவைத் தேர்தலில் தூத்துக்குடி தொகுதியில் கனிமொழியை அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று கட்சி நிர்வாகிகளுக்கு திமுக தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு உத்தரவிட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு மாவட்ட வாரியாக திமுக தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு ஆலோசனை நடத்தி வருகிறது. அதன்படி சென்னை அண்ணா அறிவாலயத்தில் தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தப்பட்டது. இந்த கூட்டத்தில் தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு நிர்வாகிகள் RS Bharathi, KN Nehru, EV Velu, Udhayanidhi Stalin உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதேபோன்று தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி மாவட்டத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நபர்களை அடையாளம் கண்டு உரிய நிவாரணம் பெற்றுத் தருவதில் கவனம் செலுத்த வேண்டும் என்று தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு அறிவுறுத்தியது. அப்போது தூத்துக்குடி தொகுதியில் திமுக வேட்பாளராக மீண்டும் கனிமொழியை அறிவிக்க வேண்டும் என்று நிர்வாகிகள் ஒருமனதாக கோரிக்கை விடுத்தனர். அதைத் தொடர்ந்து கடந்த முறை பெற்ற வாக்குகளை விட இந்த முறை அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் கனிமொழியை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று கட்சி நிர்வாகிகளுக்கு தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு அறிவுறுத்தியது. இதன் மூலம் தூத்துக்குடி மக்களவைத் தொகுதியில் கனிமொழி எம்பி மீண்டும் போட்டியிடுவது உறுதியாகியிருக்கிறது. இதைத் தொடர்ந்து கன்னியாகுமரி மாவட்ட நிர்வாகிகளுடன் திமுக தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு ஆலோசனை நடத்தியது. அப்போது கன்னியாகுமரி மக்களவைத் தொகுதியை மீண்டும் காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்க திமுக நிர்வாகிகள் சம்மதம் தெரிவித்தனர். அதே சமயம் தொடர்ச்சியாக சட்டமன்ற தேர்தலிலும் நாடாளுமன்ற தேர்தலிலும் காங்கிரசுக்கு தொகுதி ஒதுக்கீடு செய்வதால் திமுக வளர்வதில் சுணக்கம் இருப்பதாகவும் வரும் சட்டமன்ற தேர்தலில் குளச்சல் உள்ளிட்ட சட்டமன்ற தொகுதிகளில் திமுக போட்டியிட வேண்டும் என்றும் நிர்வாகிகள் வலியுறுத்தினர். கன்னியாகுமரி மக்களவைத் தொகுதியில் காங்கிரஸ் பாஜக சமபலத்தில் இருப்பதால் கடந்த தேர்தலை விட கூடுதலான வாக்குகள் வித்தியாசத்தில் கூட்டணி கட்சி வேட்பாளரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என நிர்வாகிகளுக்கு திமுக தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு அறிவுறுத்தியது.